ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா இது வந்து வழக்கம் போல் நேராக நம்ம கிருபா வீட்டுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து எல்லாரும் சாப்பிட வந்ததும் எல்லாருக்குமே சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. பார்த்தா நம்ம இந்து வந்து பண்ண ஒரு டிஷ்ல வந்து ஒரு முடி ஒன்று கிடக்கு. இதை வந்து கிருபா வந்து கவனிச்சிடுறாங்க. ஏய் இது என்னடி அப்படின்னு சொல்லி சத்தம் போடும்போது அப்போ நம்ம போனா வந்து ஐயோ சாப்பாட்டுல முடி அப்படின்னதும் இந்துவே அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. உடனே பார்த்தோம்னா கிருபா எழுந்திருச்சு அவங்க ஒய்ஃப் கண்ணத்துலேயே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்க பாரு, இந்த வீட்டுல எது சரியா நடக்குது எது சரியா நடக்கலைன்னு பார்க்க வேண்டியது யார் கடமை? உன் கடமை தான், கடமை தானே. அப்போ இங்க என்னெல்லாம் சரியா நடக்குதுன்னு பார்க்க மாட்டே அடி அப்படின்னு சொல்லி நம்ம கிருபா வந்து அவங்க ஒய்ஃபை வந்து கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க. மன்னிச்சிடுங்க, நானும் கவனிக்கல, ஏமா பார்த்து சமைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கிருபா வந்து இந்துவை திட்டுறாங்க. ஐயோ மேடம், நான் பார்க்கும்போது இல்லை அப்படின்னு சொன்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம கிருபா வந்து கோபிச்சுட்டு அங்கிருந்து போறாங்க. அப்போ நம்ம கிருபாவோட ஒய்ஃப் வந்து எங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னதும், இங்க பாரு இனி சாப்பாடு ஒழுங்கா இருக்கணும், இன்னைக்கு அடியோட தான் விட்டேன், இன்னொரு வாட்டி இப்படி தப்பு நடந்துச்சு அதுக்கப்புறமா நான் மனுஷனாவே நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பினதும் உடனே இந்து வந்து அக்கா என்னை மன்னிச்சிடுங்கக்கா, நான் பார்த்து தான் பண்ணேன் அப்படின்னும் போதும் நம்ம கிருவாவோட ஒய்ஃபும் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவுக்கு எல்லாமே புதுசா இருக்கு. என்னடா இது, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்குமா அடிப்பாங்க அப்படின்னுட்டு நேரா கிருபாவோட அப்பா கிட்ட வந்து தனியா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயா, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாமே விசித்திரமா இருக்கு, ஏன் எல்லாரும் இப்படி நடந்துக்கிறாங்க, இந்த வீட்டுல ஆம்பளைங்க பொம்பளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சின்ன மரியாதையை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இவ்வளவு மோசமா பொம்பளைங்களை நடத்துறாங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம கிருபாவோட அப்பா வந்து பாக்குறாங்க. என்னங்கய்யா ஏதோ நான் தப்பா கேட்டுட்டேன்னா? சேச்சே, நீ இந்த வீட்டுக்கு வந்து புதுசு இல்லைம்மா, அதனால தான் இப்படிலாம் கேட்க தோணுது, நீ கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னும் போதும் உங்களை புரிஞ்சிக்கவே முடியலைங்கய்யா, ஏன் இப்படி இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னும் போது, இங்கே பாருமா, அவங்க பிறப்புலேயே அப்படி இருக்கலம்மா, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களா தான் இருந்தாங்க, ஆனால் அவங்க மாற வேண்டிய சூழ்நிலை வந்து மாறிட்டாங்க அப்படின்னதும், என்னங்கய்யா சொல்லிட்டீங்க, இடையில மாறினாங்களா, எனக்கு புரியல அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம கிருபாவோட அப்பா வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா நம்ம திவாகரும் கிருபாவும் வந்து நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருபாவுக்கு ஒரு பொண்ணு வந்து பிடிச்சி போயிருக்கும். அந்த பொண்ணை வந்து பேசியிருப்பாங்க. இதனால கிருபாவும் அந்த பொண்ணும் நல்ல நெருக்கமாக பழகி காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கிருபா நேராக அந்த வீட்டுக்கு போய் அந்த பொண்ணுக்காக வந்து நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த நகையெல்லாம் கிஃப்டாக பார்த்த அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டு கிருபாவை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ இப்படி அவங்க காதல் வாழ்க்கை போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்து நம்ம கிருபாவை ஏமாத்திட்டு வேற ஒரு பையன் கூட தொடர்பு இருக்கிற மாதிரி தான் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ தெளிவாக வந்து காமிக்க இல்லை. ஸோ ஃபுல் எபிசோட் வந்து போடுவாங்க பாருங்க. இங்கே பார்த்தோம்னா தன்னை வந்து காதலிச்சுட்டு இன்னொரு பையன் கூட போயிட்டாலேங்கிற ஒரு ஆதங்கத்தில் கிருபா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அந்த பொண் பொண்ணு வந்து தொடர்புல இருந்தாங்க இல்லையா அந்த பையன், அவனோட கதையை வந்து எப்படியாச்சும் முடிக்கணுங்கிறதுக்காக அவரோட உடனே அவனை எப்படியோ தேடி கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்தா அவன் அந்த பொண்ணு வீட்டில் தான் இருக்கான். உடனே அவனை துரத்தி போய் அந்த இடத்துலயே அவனோட கழுத்தை வந்து இல்லாமல் பண்ணி அந்த இடத்துலயே அவனோட கதையை வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து சொன்னதும் உடனே இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்காக இப்படியா பண்ணுவாங்க, எனக்கு புரியலைங்கய்யா, அதுக்கும் அவங்க மாறினத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு போதும் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.